ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதிக்கு கார்த்திக் பற்றிய உண்மைகள் தெரிஞ்சதும் உடனே பாட்டிக்கிட்ட, இனி பாருங்க பாட்டி, கார்த்திக் வந்து எந்த கவலையும் படாமல் நல்லபடியாக அவரை பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னுட்டு ரேவதி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் மைத்திலி நேரா ஜானகி கிட்ட வந்து, அத்தை நம்ம கார்த்திக் தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, அது மட்டும் இல்லாம அவர் இந்த ஊர்ல தான் இருக்காரு அப்படின்னு போதும் இதை கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மைத்திலி. இதுக்கப்புறமும் நாம இந்த ஊர்ல இருந்தோம்னா மாப்பிள்ளைக்கு இடைஞ்சல் ஆயிடும், அவருக்கு நம்மளால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதனால நாம ஊரை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னதும், ஆமா அத்தை நீங்க சொல்றது சரிதான், ஆமா மைத்திலி இப்போ ரேவதி வந்தான்னா கண்டிப்பா நம்மளை விட மாட்டாவா, போகலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு வந்து ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அத்தை அந்த ஆட்டோ தான் அப்படின்னு போது அந்த ஆட்டோல நம்ம ரேவதி தான் இருக்காங்க. உடனே ரெண்டு பேரும் ஏறுறாங்க. பார்த்தா ரேவதி. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆறாங்க. அம்மா எங்க கிளம்பிட்டீங்க, என்னது கையில பேக்கு, அம்மா என்ன ஊரை விட்டு கிளம்புறீங்களா சொல்லுங்க அப்படின்னு போதும் ரேவதி அது வந்து அப்படின்னு ஜானகி அம்மா தயங்கும் போது, என்னம்மா அதான் நல்ல வேலை கிடைச்சிருக்கு, அதான் நான் உங்களுக்கு புள்ள மாதிரி இருக்கல, இப்போ என்ன அவசரம் வந்து ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போறீங்க, முதல்ல வீட்டுக்குள்ள போங்க அப்படின்னது இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்றேன்னு புரியல. உடனே ரேவதி பேச்சை மீற முடியாம உள்ள போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திரா வந்து நம்ம கார்த்தியை மாட்டி விட முடியலையா அப்படின்னு செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வராங்க. கார்த்திக் வந்து சந்திராவை பார்த்து செம்மையா அந்த இடத்துல முடி முறைக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து என்ன மாப்பிள்ள சம்பிரதாயங்கள்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு போதும் ஆமா அத்தை அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து மொட்டை மாடியில நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மயில் வராங்க. இங்க பாரு சகல, நடந்தது நடந்து போச்சு, இனி இதை யோசிச்சுட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அம்மாவோட ஆசை என்ன, அவங்க தன்னோட உயிரை விட்டதுக்கும் காரணம் என்ன, இந்த கும்பாபிஷேகம் நல்லா நடக்கணும், நம்ம குடும்பமும் ஒன்று சேரணும்னு தான். இனி அதுக்கான வேலைகளை பார்ப்போம். எனக்கு என்னமோ அந்த சந்திரா பண்ண வேலையால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு தோணுது மாப்பிள்ள. அந்த சந்திராவுக்கு நம்ம சரியான பதிலடி கொடுக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இழந்த விஷயத்த யோசிக்காத மாப்பிள்ள, எனக்கு புரியுது அந்த இழப்பை யாராலையும் தாங்க முடியாது, இருந்தாலும் எனக்கு ஆறுதல் சொல்லணும்னு தோணுச்சு சகல, அதனாலதான் சொன்னா அப்படின்னு போதும் கார்த்திக் வந்து ரொம்ப நன்றிங்க, நீங்களாச்சும் எனக்கு ஆறுதலா இருக்கீங்களே அப்படின்னு கார்த்திக் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மயில் போனதுக்கு அப்புறமா சந்திரா வராங்க. உடனே சந்திரா வந்து என்ன எப்படியாச்சும் இந்த வலையில உன்னை சிக்க வைக்கலான்னு பார்த்தேன், கடைசியில உன் அம்மாவை தான் இழந்து நிக்கிற. ஆனா இதுக்கப்புறமும் என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டேன்னு மட்டும் நினைக்காத, கூடிய சீக்கிரமே உன்னை நான் கண்டிப்பா அக்கா கிட்ட மாட்டி விடுவான் அப்படின்னு அந்த இடத்துல சந்திரா சொன்னதும், இங்க பாரு, இதுக்கு பின்னாடி நீங்க தான் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நான் என் அம்மாவை இழந்து நிக்கிறதுக்கும் நீங்களும் உங்க புருஷனும் தான் காரணம். இதுக்கான பதிலடிய கண்டிப்பா கொடுத்தே தீருவேன், மத்தவங்க போலலாம் இல்லை, கண்டிப்பா நான் இதுக்கான பதிலடியை கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு திடீர்னு ஒரு ஷாக் இருக்கு அப்படின்னுட்டு கார்த்திக் போனது என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறான், ஒருவேளை அக்காவுக்கு அக்கா கிட்ட நம்மளை மாட்டி விட போறானோ அப்படின்னு சந்திரா அந்த இடத்துல பயப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்திக் ரூம்ல இருந்து நம்ம அபிராமி அம்மாவை நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி கார்த்தியை ரொம்ப பாவமா பாக்குறாங்க. ராஜ் கார்த்தி அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து ஷாக் ஆகுறாங்க. இப்ப என்ன சொன்ன? இல்ல ராஜான்னு சொன்ன பேர், நம்ம பாட்டியோட பேரும் பேரும் கார்த்தி இல்லையா, அவர் பேரை சொன்னதால வாய் தர தவறி வந்துருச்சு அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, சரி ஏன் ஒரு மாதிரி இருக்க, ஆமா என்ன ஆச்சு அப்படின்னு போதோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. உன் வலி வேதனை எல்லாமே புரியுது, ஒரு அம்மாவா ஒரு மனைவியா மட்டும் இல்ல ஒரு அம்மாவாவும் உன்னை அரவணைக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு ரேவதி யோசிச்சுட்டு நம்ம கார்த்தியோட கையை பிடிக்கிறாங்க. என்ன ராஜா, எனக்கு புரியுது, இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட, அது எல்லாமே சொதப்பிடுச்சு, அதானே கவலைப்படாத, இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியா நடக்க, அதே மாதிரி இந்த குடும்பமும் ஒன்று சேர, அபிராமி அம்மா அதாவது இல்லாம போனாங்களே அவங்க ஆசை ஆசைப்பட்ட மாதிரி நம்ம பாட்டி கூட இந்த குடும்பமும் ஒன்று சேர உனக்கு உறுதுணையா உனக்கு ஒரு நல்ல மனைவியா நான் இருக்கேன் அப்படின்னதும் கார்த்திக் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி தேவதி ரேவதி, எங்க நீயும் கைவிட்டுருவேன்னு நினைச்சேன் அப்படின்னு கார்த்திக் சொன்னதோ, இல்லை எப்பவுமே நான் உனக்கு பக்க துணையா இருப்பேன், இங்க பாரு நீ சாப்பிட்டியா அப்படின்னதும், இல்லை பசிக்கல, இங்க பாரு நீ நடந்த சோகத்துல ரொம்ப வேதனையில இருக்க, ஆமா என்ன சோகம் அப்படின்னு கார்த்திக் ஒருவேளை பயந்து ரேவதிக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ இந்த கும்பாபிஷேகம் நின்று போனது தான் சொன்னேன், இங்க பாரு காலையில இருந்து வேலை வேலைன்னு ஓடி தெரிஞ்சதால நீ சாப்பிடவே இல்லை, இரு நான் போய் சாப்பாடு எடுத்து வரேன் அப்படின்னுட்டு நம்ம ரேவதி என்ன பண்றாங்கன்னா சாப்பாடு எடுத்துட்டு வந்து நம்ம கார்த்திக்கு வந்து ஊட்டி விடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சு.